மேட்டூர் சீரீஸோட மற்றும் ஒரு காணொளி தான் இந்த வீடியோ. காஞ்சி சருகா கிடக்கிற புல்வெளிக்கு நடுவில் தூரமாக வந்து பார்த்தீங்கன்னா காவிரி மற்றும் மேட்டூர் அணையோட அழகை வந்து பார்க்க முடியும். நேரில் பார்க்கறதுக்கு ஒன்று ஒன்றும் அழகாக இருக்கும். நான் போனது ஒரு வெயில் காலம், அதனால காஞ்சிருந்தது. இப்போ போனீங்கன்னா பச்சை பசேல் பசுமையாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு அழகிய பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் தரிசனத்துக்காக தான் நம்ம வந்தோம். இந்த இடத்த வந்து இந்த பெருமாள் கோயில் என்ன சொல்லுவாங்கன்னா மலை பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்கோல்பட்டி. ஏர்கோல்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றங்கரையோரம். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச்சூர் பெருமாள் கோயில் இருக்கு, சென்றாய் பெருமாள் கோயில் இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி போனோம்னா மலை மேல, மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய குன்றின் மேல இந்த மலை பெருமாள் கோயிலை பார்க்க முடியும். கேட்டாலே மக்கள் வந்து வழி சொல்லுவாங்க. இங்க நம்ம பெருமாள் தரிசனத்தை முடிச்சிட்டோம். உபயதாரர்கள் பேர்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் ஆஃப் வரலாம் அப்படின்னு வரும்போது முதல்ல கருடனை பார்க்குறோம். கருடனுக்கு பின்னாடியே கொடி கம்பம் இருக்கு. இது வந்து பழமையான கோயிலா இல்ல புதிய கோயிலா அப்படின்னு தெரியல. மக்களை கேட்டது பழமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கட்டிட அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இது வந்து புதிய கோயில தான் இருக்கு. ஆனா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா பழைய பெருமாள் சிலைகள் எல்லாமே வந்து சிலைகளா இருக்காது, கற்களை கொண்டுதான் பெருமாளை வந்து கரி பெருமாள் இந்த மாதிரிலாம் வணங்க, சென்றாய் பெருமாள் வணங்குவாங்க. அந்த மாதிரி மூன்று கற்கள் இருக்கிறதையுமே பார்க்க முடியுது இந்த கோயில்ல. இப்போ நீங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கீங்க அல்லது வந்து ஒரு சின்னதாக ஒரு இடத்துக்கு போகணும், இது வந்து பார்த்தீங்கன்னா இடம் எங்க இருக்குன்னு சொல்ல மாட்டேன் இல்லையா. இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மற்றும் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஆனால் வந்து பெண்ணாகரத்திலிருந்து, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்திலிருந்து சேலம் மாவட்டம் மேச்சேரிக்கு செல்லும் முறையில் தான் பெரும்பாலை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலையிலேருந்து உள்ள வந்து கொஞ்சம் தூரம் போக வேண்டியதாக இருக்கும். போனோம்னா இந்த பூச்சூர் ஏர்கோல்பட்டின்னு சொல்லுவாங்க மலைபெருமாள் கோயிலை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே இங்கே வந்து இந்த பூச்சூர் சென்றாய் பெருமாள் கோயிலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். இந்த ரெண்டுமே நீங்கள் என்ஜாய் போதும். குறிப்பாக அந்த காவிரியில் தண்ணி நிறைஞ்சிருக்கும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல காவிரி கரையோரத்தின் அழகை விவரிக்கும் காட்சி முனைகளை பற்றிய மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.